அனைவருக்கும் வணக்கம். ASTRO GUNASEKARAN YouTube channel. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த பெண் குழந்தைகளுக்கு வைக்கக்கூடிய பெயர்களை இந்த பதிவினில் குறிப்பிட்டிருக்கிறேன். ஒவ்வொரு பெயருக்கும் பெயருக்கான எண்களை குறிப்பிட்டிருக்கிறேன். குழந்தைக்கான நியூமராலஜி எண் கிடைக்க இன்ஷியல் கண்டிப்பாக தேவை. பெற்றோர் பெயரின் தொடக்க எழுத்திற்கான எண்ணையும் கணக்கிட்டே பார்க்க வேண்டும். இந்த வீடியோவின் இறுதியில் எண்டு ஸ்கிரீனில் இணைத்திருக்கக்கூடிய நியூமராலஜி படி பெயர் வைப்பது எப்படி என்ற வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளவும். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க பெயர்களை பார்க்கலாம். கேட்டை நட்சத்திரம் பெயரின் தொடக்க எழுத்துக்கள் ய, இ, யு, நே, நை. முதலாவதாக யா எழுத்து பெயர்கள் யனன்யா பெயர் எண் 15, யத்விகா பெயர் எண் 21, யன்சிகா பெயர் எண் 19, யஸ்வினா பெயர் எண் 23, யதனா பெயர் எண் 18, யசேகா பெயர் எண் 18, யதர்தா பெயர் எண் 25, யமினா பெயர் எண் 13, யதிகா பெயர் எண் 15, யர்சிதா பெயர் எண் 23, யனிஷா பெயர் எண் 17, யஸ்வர்தா பெயர் எண் 29, யன்விகா பெயர் எண் 17, யக்ஷினி பெயர் எண் 19, யவனா பெயர் எண் 15, யக்ஷதா பெயர் எண் 23, யஸ்மிதா பெயர் எண் 25, யர்த்திகா பெயர் எண் 17, யஸ்வதி பெயர் எண் 27, யமிகா பெயர் எண் 10, யதிரா பெயர் எண் 15, யக்ஷாதேவி பெயர் எண் 29. அடுத்ததாக யு எழுத்து பெயர்கள் யுவரினியா பெயர் எண் 25, யுனேகா பெயர் எண் 20, யுகந்த்ரா பெயர் எண் 28, யுவிகா பெயர் எண் 17, யுகதி பெயர் எண் 21, யுதிஸ்ரா பெயர் எண் 23, யுவேதா பெயர் எண் 28, யுவைனிகா பெயர் எண் 24, யுகன்யா பெயர் எண் 18, யுவர்ணா பெயர் எண் 22. யுகாசினி பெயர் எண் 21. யுதந்திகா பெயர் எண் 35. யுவதி பெயர் எண் 24. யுபக்சனா பெயர் எண் 27. யுவன்யா பெயர் எண் 21. யுக்திகா பெயர் எண் 22. யுவனிதா பெயர் எண் 30. யுதிகா பெயர் எண் 20. யுவதர்சா பெயர் எண் 35. யுவினா பெயர் எண் 20. யுவதா பெயர் எண் 24. யுகசிவானி பெயர் எண் 28. யுத்ரா பெயர் எண் 19. யுகநேதா பெயர் எண் 31. யுத்விகாசிரி பெயர் எண் 32. யுகிதா பெயர் எண் 20. யுகநிரஞ்சனா பெயர் எண் 33. யுவசைனி பெயர் எண் 25. யுவதிகா பெயர் எண் 27. யுதிக்ஷா பெயர் எண் 28. யுஜிதா பெயர் எண் 19. யுவதாரா பெயர் எண் 27. யுகலேகா பெயர் எண் 22. யுவாசினி பெயர் எண் 25. யுவந்திகா பெயர் எண் 32. அடுத்ததாக நே எழுத்து பெயர்கள். நேவிதா பெயர் எண் 27. நேமிகா பெயர் எண் 18. நேரினி பெயர் எண் 19. நேசிகா பெயர் எண் 17. நேசகி பெயர் எண் 17. நேயவர்தினி பெயர் எண் 37.